காலை உணவா நம்ம வீட்டில் குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்காங்களா, புரதம் மிக அதிக அளவில் இருக்கணும். நல்லா கண்டிப்பாக ஒரு சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், ஒரு கொண்டக்கடலை சுண்டல், ஒரு பல தானிய சுண்டல், ஏதாவது ஒரு வகையில் ஒரு சுண்டல் கொடுங்க. காய்கறிகளை நிறைய துண்டாக்கி சாலடாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. சார் அதெல்லாம் நாங்கள் பழகினதே இல்லை. நான் ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாள் இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம் உள்ள. தினம் காலையில் எடுத்து dosai dosai. பல வீட்டு பெண்களை கேட்டால் நீங்கள் இவ்வளோ நாள் என்ன சமைச்சீங்கன்னா 4,36,000 dosai சுட்டிருக்கேன் சார். பல பெண்கள் அப்படியே தான் வாழ்க்கையை dosai சுட்டே அழிச்சிருக்கக்கூடிய அளவில் நம்ம சமூகத்தை வச்சுருக்கோம். வேண்டாம், இட்லி தோசைங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்குவோம். மீதி நாட்களில் நல்லா இந்த மாதிரி சுண்டல், சூப்பு. சூப்புனா முட்டு ஒரு 30 ml கடையில் ஹோட்டலில் கொதிக்க கொதிக்க கொடுக்குறாங்க, அது வேண்டாம். சூப் தாய்லாந்து பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகப்பையில் சாப்பிட்றாங்க, பெரிய போனியில் சாப்பிட்றாங்க. வயிறு நிரம்பும், நிறைய காய்கறிகள் போட்டு சாப்பிடலாம், தப்பு இல்லை. சார் இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்களா? நீங்கள்லாம் தமிழர்களுடைய மரபு உணவுகளை பேசுகிறவங்க, நீங்கள் என்ன சார் இதை சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. தொன்மை அப்படியே இருப்பது, அதை போற்றி பாதுகாக்கணும். மரபு என்பது கிளைத்து கொண்டே வருவது. புதிய அறிவியலை உள்வாங்கி இதை நம் தமிழ் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி மேலே எப்படி கொண்டு வர்றதுங்கன்னா மரபு. அப்படிங்கிற அடிப்படையில் உலகமே சொல்லக்கூடியது இந்த மாதிரி புரதச்சத்துள்ள நிறைய காய்கறிகள் சேர்ந்த காலை உணவு நமக்கு இருக்கணும். புரதம் கம்மியாக இருக்கா கொஞ்சம் 2 முட்டை சாப்பிடலாம். முட்டை சாப்பிட மாட்டேனா சோயா அது சேர்த்து கொள்ளுங்க. அப்படியான ஒரு புரத உணவு இருக்கும். நான் இப்படி பல மீட்டிங்கில் சொல்லும்போது சார் கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் சோயா, 2 முட்டை, கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் பாதாம் இப்படிலாம் சேர்த்துங்கன்னா சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படிமா. ஏன்னா இடையில இட்லி dosai வடை இல்லைன்னா அது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அப்படி இல்லை, இதுதான் உணவு, இப்படித்தான் காலை உணவு இருக்கணும்.